Hello friends, welcome to our CasualwithBM channel. நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண கோர்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு NOTIFICATION தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மாவட்டம் வாரியாக ஒவ்வொரு மாவட்டத்திலுமே வந்து எவ்வளோ வேக்கன்சிஸ் அப்படின்றத வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
டிஸ்ட்ரிக் வாரியாக வேகன்சி லிஸ்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு டிஸ்ட்ரிக் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ முப் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓகேங்களா, அதாவது இந்த வருஷத்தோட லாஸ்ட் நாள் பேரில் எவ்வளோ வேகன்சி இருக்கோ அதை வந்து கேல்குலேட் வந்து பண்ணி அனுப்புங்க அப்படின்ட்டு கோர்ட்டுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா இவங்க ஜூலை ஒன்றாந்தேதி வரலும் இப்போ இப்போதைக்கு லிஸ்ட் எடுத்ததில் டோட்டலாக தமிழ்நாடு ஃபுல்லாக அஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வருஷத்துக்குள்ளவே ஃபில் ஆகணும் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து இன்னுமே வந்து இதற்கான NOTIFICATION வந்து ரிலீஸ் பண்ணல. அதனால் கூடிய சீக்கிரமே இதற்கான மார்ச்சுக்குள்ளே இதற்கான NOTIFICATION வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் வந்து டோட்டல் வேக்கண்ட் வந்து இருக்குது, அதில் ஒ ஒர்க்கிங் எத்தனை பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்போ காலி வேக் பணியிடங்கள் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு காலி இடங்கள் வந்து இருக்குது. சென்னையில் பார்த்திங்கன்னா மொத்தம் அறுநூற்றி பன்னிரெண்டு, அங்கே தான் அதிகபட்ச வேக்கன்சி. இந்த மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ஸுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் டிஸ்ட்ரிக் எது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். டோட்டலாக முப்பத்தி மூணு டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக கோர்ட்லேயே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி எழுபத்தொம்போது காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. அதில் இருபதாயிரம் பேர் தான் வந்து ஒர்க் பண்ணின்னு இருக்காங்க. மிச்சம் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு வேக்கன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதற்கான NOTIFICATION ரிலீஸ் பண்ண உடனே நம்ம சேனல்லேயே அப்டேட் பண்ணி கண்டிப்பாக வந்து வீடியோ போடுவோம். அதனால் வந்து எல்லாருமே வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.